Hi friends, welcome to Krithika Samayal vlogs. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு அருமையான ரைஸ் தான் பார்க்க போகிறோம். வெரைட்டி ரைஸ். இது என்ன ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா கீரை சாதம் தான். இந்த கீரை சாதம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். இது ரொம்ப ஹெல்த்தும் கூட. கீரைனாலே உங்களுக்கு ஹெல்த்து தான். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ அரிசி வந்து எடுத்து வச்சுக்கோங்க. நான் 1.5 கப் அரிசி எடுத்து வச்சுருக்கேன். கீரை வந்து பாலக்கீரை எடுத்து வச்சுருக்கேன் கட் பண்ணி. வெங்காயம் வந்து ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி ஒரு பெரிய தக்காளி, பூண்டு கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து தனியா, இது வந்து ஜீரகம் பார்த்தீங்கன்னா, இது வந்து பார்த்திங்கன்னா ஜீரகம் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து மிளகாய் வத்தல் ஒரு 4 மிளகாய் வத்தல் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு பேனில் வந்து எண்ணெய் எல்லாம் விடாமல் வெறும் பேன்லேயே நம்ம தனியா சேர்த்துக்கோங்க. தனியா வந்து 4 ஸ்பூன் தனியா சேர்த்துருக்கேன். மிளகு வந்து ஒரு 4 மிளகு சேர்த்துக்கோங்க. 4 மிளகாய் வத்தல் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்தா போதும். இது எல்லாத்தையும் நல்லா அப்படியே வறுத்து விட்டுறணும். அடுப்பை நல்லா மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு இது நல்லா வறுத்து விட்டுருங்க. இது எண்ணெய் விடாமல் இதை வறுக்கணும். என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். இப்போ அதெல்லாம் வந்து அதெல்லாம் மிக்சி ஜாரில் சேர்த்து இப்போ அரைச்சி பொடியாக எடுத்து வச்சுக்கணும். இப்போ ஒரு பேனில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் வச்சுருக்கேன். அதில் கடலைப்பருப்பு சேர்த்துருங்க. நான் 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். உளுத்தம்பருப்பு ஒரு 1.5 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துருங்க. இப்போ ஜீரகம் கொஞ்சமாக அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கடுகு கொஞ்சம் கடுகு சேர்த்துருங்க. இந்த கீரை ரைஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். இந்த கீரை ரைஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா சைட் டிஷ் வந்து ரைத்தா வச்சு சாப்பிட்லாம். இல்லைன்னா பப்படம், அப்பளம் அந்த மாதிரி எது வேணால் வச்சு சாப்பிட்லாம். இல்லைன்னா வெறுமையாக கூட இந்த கீரை ரைஸ் சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த மாதிரி செஞ்சோம்னா. இப்போ மிளகா வத்தல் வந்து அந்த மிளகா வத்தல் அதில் சேர்த்துருங்க. பூண்டு வந்து ஒரு 4 பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். அதையும் சேர்த்து இது நல்லா அப்படியே கிளறி விட்டுருங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட்ஸில் எல்லா ட்ரெஸ்ஸஸ்லாம் நான் வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். எல்லா விதமான ட்ரெஸ்ஸஸும் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். வீடியோஸ்லையும் அப்லோட் பண்ணுறேன். யாராவது போய் பார்க்கலையே நீங்கள் வீடியோவில் போய் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் சேர்த்துருங்க. அந்த ஒரு வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருந்தா அந்த வெங்காயம் அதில் சேர்த்துடலாம். இப்போ இந்த கீரை சாதம் வந்து உங்களுக்கு சாதம் பார்த்திங்கன்னா இது தனியாக வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும். நல்லா ரொம்ப பூ மாதிரி அந்த சாதம் எடுத்து வச்சுக்கணும். இப்போ இது வெங்காயம் வதக்கிறதுக்கு கொஞ்சமாக அதில் உப்பு சேர்த்துருங்க. இப்போ அந்த உப்பு சேர்த்துட்டு அதை நல்லா அதை கிளறி விட்டுட்டே இருங்க. வேறு என்ன ரெசிபி வேணும்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இப்போ இந்த தக்காளி இதில் சேர்த்துடலாம். நான் ஒரு பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம் இதில். இப்போ இந்த இது பார்த்திங்கன்னா இந்த கீரை வந்து நீங்கள் எந்த கீரை வேணால் எடுத்து செய்யலாம். மிளகீரை, சிறுகீரை, அரைக்கீரை, எந்த கீரையில் வேணால். எனக்கு பாலக்கீரையில் நான் வந்து இது செய்கிறேன். நீங்கள் எந்த கீரையில் வேணால் இந்த கீரை சாதம் செய்யலாம். கீரை பார்த்திங்கன்னா 2 கட்டு கீரை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதில் சேர்த்துடலாம். அதில் நல்லா சேர்த்துட்டு இப்போ அதில் நல்லா அதை வதக்கி விட்டுருங்க. அடுப்பை வந்து கொஞ்சம் மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு அது நல்லா அப்படியே கிளறி விட்டுருங்க. இப்போது தண்ணி வந்து ஒரு கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிங்கன்னா போதும். தண்ணி ஊற்றக்கூடாது. தண்ணி லைட்டாக தண்ணி தெளிச்சிட்டிங்கன்னா போதும். இப்போ அதை நல்லா அதை அப்படியே கிளறி விட்டுருங்க. இப்போ அந்த இதெல்லாம் அந்த தக்காளி வெங்காயம் அந்த பருப்பெல்லாம் சேர்ந்து அந்த கீரையும் சேர்ந்து அதை கிளறிடுங்க அப்படியே. இப்போ நம்ம அந்த வறுத்து எடுத்து வச்சிருந்த பொடியை வந்து இதில் நம்ம சேர்த்துடலாம். இதில் இந்த இப்போ பொடி அதில் சேர்த்துலாம். இது வந்து தனியா, மிளகு, ஜீரகம், மிளகா வத்தல் எல்லாமே அதில் போட்டு பொடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அந்த பொடியை வந்து இதில் சேர்த்துட்டு அதை அப்படியே நல்லா அப்படியே கிளறி விட்டுருங்க. இப்போ அதை நல்லா அப்படியே அந்த அந்த கீரை அந்த வெங்காயம் தக்காளி அதோடய சேர்த்து அதை நல்லா கிளறிடுங்க. ஒரு 2 to 3 minutes அதை அப்படியே நல்லா கிளறிட்டு அது அப்படியே இருக்கட்டும் இந்த இதுலேயே. இப்போ அந்த சாதம் வந்து உங்களுக்கு தனியாக வெடித்து இது பண்ணிக்கணும். இப்போ இதுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். முதலே உப்பு கொஞ்சமாக சேர்த்ததுனால இப்போ கொஞ்சம் கூட உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா அப்படியே கிளறி விட்டுருங்க. நான் ட்ரெஸ்ஸஸ் பார்த்தீங்கன்னா நான் ஷார்ட்ஸ்லேயும் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன், வீடியோலேயும் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். எல்லா விதமான ட்ரெஸ்ஸஸும் நான் வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். Saree, churidar, frocks, designer sarees, designer kurtis எல்லாமே நான் இது பண்ணிகிட்ருக்கேன். இப்போ சாதம் பார்த்திங்கனாலே தெரியும், நல்லா உதிரி உதிரியாக நல்லா இருக்கு பாருங்கள். உதிரி உதிரியாக இருந்தால் தான் சாதம் வந்து நல்லாயிருக்கும். இப்போ அந்த சாதம் போட்டு இதில் கலந்துடலாம். கலந்துட்டு இது அப்படியே அந்த அந்த இதெல்லாம் அந்த கீரையோடு சேர்த்து கலந்துட்டோம்னா ஒரு அருமையான ஒரு கீரை சாதம் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ரொம்ப சிம்பிளாக ரொம்ப ஈஸியாக டேஸ்டியாக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆளுன்ற பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். இப்போ கடைசியில் கொஞ்சமாக நெய் ஊற்றிடுங்க. கொஞ்சோண்டு நெய் ஊற்றிட்டு இதை கிளறிட்டிங்கன்னா ஒரு அருமையான ஒரு கீரை சாதம் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இது இப்போ இதை பவுலில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதை வந்து லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். வேறு என்ன ரெசிபி வேணும்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நான் வந்து ஷார்ட்ஸில் எல்லாமே ட்ரெஸ்ஸஸ்லாம் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன், வீடியோஸ்லேயும் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ யாரெல்லாம் பார்க்கலையோ அதை என்னோட இது வீடியோவில் போய் நீங்கள் எல்லாம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட். Thanks for வாட்சிங். Bye bye.